Kanni rasi அன்புக்கு இவங்க அடிமை. ஒருவர் மேலே அன்பு வச்சுட்டாங்கன்னா அவங்களால இவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை சந்தோஷமாக ஏற்றுப்பாங்க. ஏன் அவங்க விஷமே கொடுத்து நீ குடிச்சிட்டு செத்துடுப்பா அப்படின்னு சொன்னால் கூட சரி பரவாயில்லன்னு அவங்க கண்ணு முன்னாடி வாங்கி குடிக்கக்கூடிய அளவுக்கு நம்பிக்கை வச்சுருக்கவங்க, பாசத்திற்கு அடிபணிஞ்சவங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒருவர் மேலே ஒருவர் அன்பு வைக்கிறது மட்டும் இல்லைங்க, அவங்க தான் நமக்கு வாழ்க்கை நல்லா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய நல்லது கெட்டதுக்கு ரொம்ப மெனக்கடக்கூடியவர்கள் இந்த கன்னிராசிக்காரங்களா இருப்பாங்க. சட்டுன்னு காதல் வயப்படக்கூடியவர்கள், ரொம்ப ரொமான்டிக்கான ஆளுன்னே சொல்லலாம். ரொம்ப இளமையாக தெரிவாங்க. எவ்வளவு வயது ஆனாலும் அந்த வயதுக்கும் இவங்க தோற்றத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. எப்போவுமே சிரித்த முகத்தோடு இருப்பாங்க. இவங்க இருக்கும் இடத்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பாசிட்டிவாக இருக்கும். அதே மாதிரி எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. எவ்வளவு பிரச்சனை இருக்கும், ஏங்க கொஞ்சமாச்சும் மனுஷனாக இருங்க, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எப்படி உங்களால் இப்போ இப்படி இருக்க முடியுது? மற்றவர்கள் எல்லாம் பார்த்து வியப்படுற அளவுக்கு கன்னிராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தை மறைக்கக்கூடிய அளவுக்கு குணம் படைச்சவங்க. ஆனால் இவங்களுக்குள்ள இருக்க இந்த ரணரணமான கஷ்டத்தை தனிமையில் உட்காந்து பிளான் பண்ணணும் பிளான் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப திங்க் பண்ணி உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து வச்சிருக்குவாங்க. இவங்க தான் இவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய திட்டம் வந்து பார்த்திங்கன்னா தொலைதூர திட்டமாக இருக்கும். ஒழுக்கத்துக்கு பெயர் போனவங்க. எவ்வளவோ கெட்டு போவதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் ஆயிரம் பேருக்கு மத்தியில், குடிகாரங்களுக்கு மத்தியில் இவங்களை விட்டிங்கனாலும் சரி, இவங்க குடிப்பழக்கம் இருந்தாலும் கூட இவங்களால நினச்சா மட்டும்தான் குடிக்க முடியும். குடிப்பதற்கு கூட ஒரு கொள்கை வச்சுருப்பாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ஆசைகளை துறந்தவங்க. இவங்களுடைய ஆசைகள் எல்லாமே அர்த்தமுள்ள ஆசையாக தான் இருக்கும். கடவுளுக்கு பயந்தவங்க, ஆன்மீகத்தில் அதிக நம்பிக்கை கொண்டவர்கள். அதே மாதிரி எதையும் ஒதுக்க மாட்டாங்க. அதே போல் மற்றவர்களை விமர்சனம் பண்ண மாட்டாங்க. கஷ்டத்துக்கு அவர் அவர்களே பொறுப்பாளியாக இருந்தாலும் பரவாயில்ல, அது என்னுடைய தலையெழுத்து, என்னுடைய கஷ்டம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு ரூபா கூட யார்கிட்டையும் கை நீட்டி வாங்க மாட்டாங்க. மற்றவர்களுடைய தேவைகளுக்காக செலவு பண்ணக்கூடிய ஆள் இவங்க தான். தங்கிட்ட இருக்க பணத்தை யார் கேட்டாலும் தனக்கு வச்சுக்காம கொடுக்கக்கூடிய குணம். நிறைய பணத்தை இழந்திருப்பாங்க. தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க நிறைய நஷ்டத்தை பார்த்துருப்பாங்க. குடும்ப உறவுகளால் ரொம்ப சங்கடத்திற்கு ஆளாயிருப்பாங்க. அவமானப்படுத்தப்பட்டிருப்பாங்க, அசிங்கப்படுத்தப்பட்டிருப்பாங்க. இவர்களுடைய கோல் வேற மாதிரி இருந்திருக்கும். தன்னுடைய குடும்பத்திற்காக தனது கோலை விட்டுட்டு இப்போது ஏதாவது ஒரு சாதாரண வேலையில கஷ்டப்பட்டு குடும்பத்துடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டுட்டு இருப்பாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உண்மைன்னு நினைச்சா கன்னிராசிக்காரங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிடங்களுக்கு உங்கள் தலையெழுத்து மாறப்போகுது. படாத கடம் கஷ்டம் பட்டுட்டீங்களே, போராட்டம் போராட்டம், வாழ்க்கையே ஏதோ ரெண்டு நாட்டு சண்டைக்கு நடுவில் இருக்கிற மாதிரி, ரஷ்யா உக்ரைன் போருக்கு நடுவில் வாழ்கிற மாதிரி, எப்போ என்ன நடக்குதுன்னே தெரியாத மாதிரி, எவ்வளவு பிரச்சனை, லிஸ்ட்டு போட்டு உங்களுக்கு பிரச்சனை.
கடவுள்கிட்ட கோரிக்கை வைக்க வேண்டிய அளவுக்கு பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, உறவுல பிரச்சனை, எல்லாமே பிரச்சனையாகவே இருந்தது. எப்படி மனுஷன் வாழ்றது? அந்த அழுத்தமான மனசுல உதட்டுல சிரிப்போடு ஏதோ ஒன்று பார்த்து கொள்ளலாம். இது மட்டுமே ஒரு அழுத்தமான மனசு, கஷ்டமான மனசுலாம் கடந்து போக வேண்டும். கடவுள் துணை வருவார்னு மட்டும் ஆணித்தனமாக பிடித்து கொண்டு வாழ்க்கை பயணம் செய்யக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்க ராசிக்கு ஏழாம் வீட்டுல நடக்குது. இந்த பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் கடினமா உழைப்பீங்க. உங்களுக்கு பொறுப்புகள் கூடும். அந்த பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு ரொம்பவே கட்டுக்கோப்பா இருப்பீங்க. உங்களுக்குன்னு ஒரு கோடு போட்டு அந்த இலக்கையே நோக்கி பயணம் பண்ணுவீங்க. உங்கள் முன்னேற்றத்தில் இருந்த தடைகள், தாமதங்கள் இது எல்லாவற்றையும் ச சந்தித்து அதை தாண்டி சாதிக்க முயற்சி பண்ணுவீங்க. தன்னம்பிக்கையோட செயல்படுவீங்க. ஆன்மீகத்தின் மீது நாட்டம் அதிகரிக்கும். கண்ணை பார்த்தே அவங்க உண்மையா பொய்யா அப்படின்னு கண்டுபிடிச்சிருவீங்க இந்த கன்னி ராசிக்காரங்க. ஏன் அவ இவங்க நிறையா பேர்கிட்ட ஏமாந்துருக்காங்க அப்படின்னா நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, பாசம் இலகுன மனசு, யாராவது ஒரு மாதிரி சேடாக பேசிட்டா போதும், சரி சரி போ போ, சரி சரி போ போ நான் தரேன், பொய்யாவே இருந்தாலும் பரவாயில்ல, சரி விடு, அவனுக்கும் இவ்வளவு கடன் இருக்கு, நம்ம பணத்தை அப்புறம் பார்த்து கொள்ளலாம், இப்படி கூட வாழ்வாங்களா கன்னிராசிக்காரங்க? இப்படி தாங்க வாழ்றாங்க. நான் கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். யாராச்சும் ஏமாத்திட்டாங்கன்னா கடவுள் பார்த்துப்பார் அப்படின்னு இருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கன்னிராசி கண்டக சனி அப்படின்னா பயப்பட வேண்டாம். எவ்வளவு விஷயத்தை பார்த்துட்டீங்க. கண்டக சனி காலத்தில் நீதிமான்னு சொல்லக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் கன்னிராசியுடைய குணநலன்களுக்கு நல்லது மட்டும் கொடுக்கிறார். இந்த sani bhagavan ஏதாவது ஏதாவது பண்ணிடுவாருன்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. நூற்றுக்கு எண்பது சதவீதம் சாதகமான பலன்களை தரப்போறார். இருபது முப்பது ச சதவீதம் கஷ்டத்தை கொடுக்கிறார். இந்த கஷ்டத்தையும் சமாளிக்கக்கூடிய விதத்துல தான் இருக்கும். அந்த கஷ்டத்திலேருந்து வெளிவரக்கூடிய விதத்துல தான் இருக்க போகுது. அந்த கஷ்டங்கள் எல்லாம் தொட்டும் தொடாம பட்டும் படாம எல்லாம் மறைஞ்சு போயிருங்க. இந்த அளவுக்கு நமக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாரு இந்த சனீஸ்வர பகவான். அவரை நம்ம இப்போ வணங்கணும் இல்லையா? அதனால உங்க மனசுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க, ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. அவருடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. இந்த பயிற்சி காலகட்டத்தில் உங்கள் உத்தியோகம் எப்படி இருக்க போகுது, காதல் எப்படி இருக்க போகுது, குடும்ப உறவு எப்படி இருக்க போகுது, திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, உங்கள் நிதிநிலை எப்படி இருக்க போகுது, அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, எளிமையான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சொல்லப்போனால் சனீஸ்வர பகவான் தண்டிக்கவே முடியாத அளவுக்கு தாங்க இவங்களோட வாழ்க்கை நிலைமை இருக்க போகுது. கெட்டவங்களை கூட வாழ வச்சு பார்த்தவங்க தாங்க இந்த கன்னிராசிக்காரங்க. பயமறியாதவங்க. போராட்டத்துக்கு இவங்க முன்னாடி நிற்பாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் தடை தாமதங்கள் எல்லாத்தையும் தாண்டி நேர்மறையாக இருப்பீங்க. எடுத்த வேலையை கரெக்டாக செஞ்சு முடிப்பீங்க, சாதிப்பீங்க. உங்களுக்கு வேலை அப்படிங்கிறது மழை மாதிரி குவிஞ்சிருந்தாலும் சரி, குறிப்பிட்ட காலக்கெடுவில் அந்த பணிகளை முடிக்க அதிகமாக முயற்சி மேற்கொள்வீங்க. அதை வந்துட்டு முடிச்சும் காட்டுவீங்க. உங்க உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்கள் மற்றும் கூட்டாளிகள் உங்கள் மிகவும் நெருக்கமானவர். இவர்கள் மூலம் நீங்கள் சில ஏமாற்றங்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ என்ன பண்ணணும்? எல்லோர் மீதும் ஒரு கண் இருக்க வேண்டும். கண் என்றால் விழிப்புணர்வோடு இருக்க வேணும்னு நான் சொல்றேன். யார் என்னதான் நம்மிடம் கதை கட்டி விட்டாலும் சரி, உண்மையா வந்து உண்மையாகத்தான் பேசுறாங்களா, உண்மையா உங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுகிறதா, இந்த மாதிரி வந்துட்டு ஆராய்ச்சிகளுக்கு அப்புறம்தான் மற்ற விஷயத்திற்கு நீங்க செவி சாய்க்கணும். அதே மாதிரி தான் மற்றவர்களுடைய பிரச்சனையை நீங்க மண்டையில போட்டு குழப்பி கொண்டிருக்க கூடாது. அவர்கள் பிரச்சனையை அவங்க பார்த்துக்குவாங்க. நீங்க நல்லது செய்றீங்கன்னு சொல்லி உங்களுடைய வேலையை விட்டுட்டு மற்றவர்களுக்காக உங்களுடைய மனசையும் உங்களுடைய மூளையும் கசக்கி பிழிஞ்சு அவங்களுக்கு ஒரு திட்டம் தீட்டி கொடுத்து அதை செயல்படுத்தி அதற்கான ரிசல்ட் எடுத்து கொடுத்து மெனக்கட்டு வேலை பார்ப்பது கன்னிராசிக்கு இந்த காலகட்டத்தை விட்டு ஒழிக்க வேண்டும். அதே மாதிரி தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் கூடுதல் கவனம் தேவைப்படுது. நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு என்ன விதிமுறை இருக்கும், அதை நம்ம எப்படி செஞ்சால் உடனடியாக நம்ம ரிசல்ட் எடுக்கலாம், இந்த விஷயத்தில் கன்னிராசிக்காரங்க ரொ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிப்படையானவர்கள் தான் நீங்கள். நேர்மையாகத்தான் ஒரு வேலையை வந்து செய்வீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் குறுக்கு வழியில் வாழ்ந்து பழக்கப்பட்ட சில நபர்களோட நபர்களும் உங்களை சுற்றி சுற்றி வருவாங்க. இது இது இல்லைப்பா, இவ்வளவு ஏன்பா உழைக்கிற, இப்படி பண்ணா அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் வருவாங்க. அவங்கள அடித்து துரத்தி விட்டுருங்க. உழைப்பை மட்டுமே இந்த காலகட்டத்தில் நம்பணும். எந்த அளவுக்கு விடாமுயற்சியும் கடின உழைப்பையும் கொடுக்கிறீர்களோ அந்த அளவுக்கு நம்முடைய சனீஸ்வர பகவான் உங்களுடைய உத்தியோகத்திலையும் சரி, உங்கள் தொழில் ரீதியாகவும் உங்களுடைய பொருளாதார பொருளாதார ரீதியாகவும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு போவார். நினைத்ததை சாதிக்காமல் எப்படி இருக்க முடியும்? நினைச்சது எல்லாத்தையும் சாதிச்சிடலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. அடுத்து காதல் மற்றும் குடும்ப உறவை பார்க்கலாம். காதலுக்கான சாதகமான காலகட்டம். உங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த, உங்களுடைய பிணைப்புகளை வலுப்படுத்த சாதகமாக இருக்கும். காதல் உறவுகள் அர்த்தமுள்ள உறவாக மாறப்போகுது. ஒளிவு மறைவு மறைவில்லாமல் செயல்பட போறீங்க. நீங்க நீண்ட நாட்களா மனசுக்குள்ள இருக்கும் காதலை வெளிப்படுத்த முடியாமல் தவிச்சு கொண்டிருந்தீங்கல்ல, இந்த காலகட்டத்தில் தன்னால் காதல் வெளிப்படும். அதுவும் அந்த உறவு ஒரு பிணைப்பை கொடுக்கும். உங்களுக்கு இருந்த அதே உணர்வு தான் உங்களுடைய ஆப்போசிட்ல உங்களோட வாழ்க்கை துணைக்கும் இருந்திருக்கும். காதல் உறவு அடுத்த நிலைமைக்கு போயிடும். திருமண வாழ்க்கை கைகூடி வரும். முக்கியமாக இந்த காலகட்டத்தில் பெற்றோருடைய ஆதரவு கிடைக்கும். நம்பிக்கையை நம்பிக்கையை இழக்காதீர்கள். தன்னம்பிக்கையோட செயல்படுங்க. இறுதியில் உங்க உறவுகள் தான் பலப்பட்டு நிற்கும். ஆனால் ஒரு விஷயம், எதற்கும் அவசரப்படக்கூடாது. மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள்.
அதில் மட்டும் கவனம் செலுத்தினா போதும். சில நேரங்களில் சில விஷயங்களை உங்கள் கட்டுப்பாடு இல்லாமல் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை வெளிக்காட்டி கொள்ளாதீங்க. உங்களுக்கும் உங்களுடைய காதல் உறவுக்கு மட்டும் இணக்கான இணக்கமான பேச்சு இருக்கணும். உங்கள் நடுவில் வேற யாராவது ஒரு உறவுக்காரவங்க, தெரி தெரிஞ்சவங்க, சொந்தக்காரர்கள், இவங்க யாராவது வந்து உங்கள் உங்கள் காதலை தெரியப்படுத்துறது உங்களுக்கு நீங்களே வைத்து கொள்ளக்கூடிய ஒரு ஆப்பு. தெரியப்படுத்தாமல் வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க அவங்களே உங்களை கொண்டு வந்து உங்கள் வ நின் நிறுத்தி உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக திருப்பி போட்டுருவாங்க. உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய காதல் உறவை உடைப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. உங்களை விரக்தி அடைய வைத்து விடுவார்கள். சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. அது உங்கள் உறவுகளில் மதிப்பு சேர்க்கும், நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தி கொடுக்கும். காதல் உறவை ரொம்ப ரகசியமாக வைத்து கொள்ளுங்க. குடும்ப உறவையும் காதல் உறவையும் சனீஸ்வர பகவான் காத்து நிற்கிறார். கண்டக சனி உங்களை எதுவும் பண்ணலை. அடுத்து திருமண வாழ்க்கைக்கு வருவோம். கணவன் மனைவி உறவு மிகவும் சிறப்பாக இருக்க போகுதுங்க. கருத்து வேறுபாடு நீங்கி புரிந்துணர்வு வளர்த்து நிற்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. அவர்களுடைய பாசத்தை உங்களால் உணர முடியும். ஒருத்தர் மீது ஒருத்தர் அதிக பாசமாக இருப்பாங்க. சூழலை அறிந்து நடந்துப்பார்கள். உற உறவுல மன அமைதி ஒரு நல் இணக்கத்தை கொண்டு வரும். ரொம்பவே சவாலான காலம், சோதனை காலம், வாழ்க்கை ரொம்ப வெறுப்பாக இருக்குது. இந்த மாதிரி காலகட்டத்தில் கூட உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. எப்பேற்பட்ட சவாலையும் உங்களால் எளிமையாக அதிலிருந்து வெளிவர முடியும். அதற்கு அவர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் திருமண உறவுன்னு வந்துட்டாலே அவங்களுடைய கஷ்டத்தை அவங்களுடைய கஷ்டமாக எடுத்துப்பாங்க. உங்களுடைய குடும்ப பிரச்சனையை அவங்களுடைய குடும்ப பிரச்சனையை எடுத்துப்பாங்க. உறுதுணையாக இருப்பாங்க. உங்ககிட்ட சொல்லாமலே பல பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க. எப்பேற்பட்ட அதிர்ஷ்டமான காலகட்டம். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் திருமண வாழ்க்கையை சூப்பராக கொடுத்திருக்காரு. நிதி நிலைமைக்கு வருவோம். இந்த காலகட்டத்தில் சம்பாதிக்கும் திறன் கூடும். வருமானம் சீராக இருக்கும். எதிர்கால நலன் கருதி பணத்தை சேமிக்க முடியும். எதிர்காலத்திற்காக திட்டம் திட்டமிடக்கூடிய சிறந்த காலகட்டம். உங்களுடைய புத்திசாலித்தனமான செயல்பாடுகள் வருமானத்தை பல மடங்கும் உயர்த்தும். சில எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் அதையும் சரி பண்ணிக்க முடியும். இந்த செலவுகளையும் சுப செலவுகளையும் மாற்றிக்குவீங்க. செலவுகளில் கொஞ்சம் கவனம் தேவை. ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணம் விஷயத்தில் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது. வாழ்க்கை துணையோட நலன் கருதி, சொந்த பந்தங்களுடன் நலன் கருதி நீங்கள் அதிகமாக முதலீடு செய்வீங்க. அவங்களுடைய சந்தோஷத்துக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. அதற்கு தகுந்த மாதிரி பண வரவும் உங்களுக்கு இருக்கும். பட்ஜெட் போட்டு செலவுகளையும் வரவுகளையும் கையாளுவது ரொம்ப நல்லது. குடும்பத்திற்காக கணக்கு வழக்கில்லாமல் செலவு பண்ணுவீங்க. உங்கள் உறவுகளுக்கு செலவு பண்ணுறதுல நீங்கள் கணக்கு பார்க்கவே மாட்டீங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்க. வணிகம், தொழில் இந்த மாதிரியான விஷயங்களை எதிர்மறையான முடிவுகள் கிடைக்கும். அதாவது நல்ல முடிவுகள் கிடைக்கும். தொழில் நல்லா இருக்கும், வர்த்தகம் நல்லா இருக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கன்னிராசி நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க. தொட்டதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். நிதி சார்ந்த முடிவுகளை எடுக்கும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கணும். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச சம்பாதிச்சதை மனசுல வச்சுக்கிட்டு செலவு செய்யணும். தேவையான செலவா தேவையற்ற செலவா அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு தெரிஞ்சு செலவு பண்ணுங்க.
நிதிநிலைக்கு நீதிமான்னு சொல்லக்கூடிய sani bhagavan வழிவிட்டு நிற்கிறார். சாதகமாகத்தான் இருக்கு. அடுத்து மாணவர்களுக்கு பார்க்கலாம். கடினமான கடினமாக உழைச்சு சாதனை புரிய முடியும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அர்ப்பணிப்போட இருக்கணும். இதன் மூலம் நல்ல பலன்கள் கிட்டும். போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் கவனமாக இருந்தீங்கன்னா அதுலேயும் சாதனை படைக்க முடியும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தேர்ந்தெடுத்த துறையில எல்லாத்தையும் சாதிக்க முடியும். அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. ஆராய்ச்சி துறை மாணவர்களுக்கு உங்கள் முயற்சிகள் மூலம் நல்ல முடிவுகளையும் அங்கீகாரத்தையும் எதிர்பார்க்கலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் சரி, நல்ல உயர்வான நிலைக்கு வர முடியும். அரசு துறையாக இருக்கட்டும், தனியார் துறையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. பெண்களுக்கு சிறந்த காலகட்டம். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் விளையாட்டுக்கு போகிறது, உயர்கல்வி தேடுறது உங்களுக்கு பிரகாசமான காலகட்டம் காத்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். உங்களோட அறிவை சக மாணவர்கள்கிட்ட பகிர்ந்துக்குவீங்க. மற்றவர்களிடமிருந்து நிறைய விஷயத்தை கற்றுக்கிறீங்க. இந்த காலகட்டம் வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய காலகட்டம். படிப்பில் நூற்றுக்கு நூறு சதவீதம் சாதகமான பலன்களை தரக்கு sani bhagavan ரெடி ஆயிட்டார். ஆரோக்கியத்திற்கு வருவோம். ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. சரியான உணவு முறை, சரியான உறக்கம், இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். சிறு சிறு உட உப உடல் உபாதைகள் இருந்தாலும் ம மருத்துவரிடம் சென்று பரிசோதித்து கொள்வது ரொம்ப அவசியமாக இருக்குது. பழங்கள், காய்கறிகள், சிறுதானியங்கள் இந்த மாதிரி உணவு பழக்கத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உணவு விஷயத்துல அதிக கவனம் தேவை. அதிகப்படியான சர்க்கரை சாப்பிடுவது, ஆல்கஹால் பழக்கத்தை தவிர்க்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் முழங்கால் மற்றும் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் கவனமாக இருக்க வேண்டும். பச்சை இலை காய்கறிகள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். கண்டகச்சனி அப்படிங்கிறது கடந்து போறக்கூடிய விதத்துல தான் இருக்கு. பெரிய பாதிப்பை தராது. பொதுவான விஷய விஷயத்துக்கு போகணும்னா சுபகாரியங்கள் நடக்கும். தடை தாமதங்கள் அகலும். தொழில் ஏற்பட்டு ஏற்பட்டுட்டு இருந்த இழப்புகள் சரி செய்ய முடியும். உடல் உபாதைகள் வந்த இடம் தெரியாமல் மறையும். அரசு வேலைகளுக்கு விண்ணப்பி விண்ணப்பித்து காத்து கொண்டிருந்தவங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். அரசு வேலை நிச்சயமாக கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் வலையில ஒற்றுமை பலப்படும். வழக்குகள் சாதகமாக முடியும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். இல்லங்களில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்கள் முன்னின்று நடத்தி முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடன் பணியாற்றும் சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இவ்வளவு நாளாக மூடிக்கொண்டிருந்த தொழில் கூட உங்களால திறக்க முடியும். நீங்கள் வாங்கிய கடன் கூட பத்து பைசா பாக்கி இல்லாம அடைக்க முடியும். தொழிலில் ஒரு விடிவு காலம் வரப்போகுது. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு இருக்குங்க. வாடகை வாகனத்துல உலா வந்துட்டு இருந்த நீங்க இப்ப சொந்த வாகனத்துல சந்தோஷமா போற நிலை வரும். இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம் நீங்க எதிர்பார் எதிர்பார்த்த விதத்துல இருக்க போகுது. வாடகை வீட்டில் இருக்கவங்க எல்லாம் சொந்த வீடு கட்டி போற காலகட்டம் இது. ஆடை ஆபரணங்கள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. சொத் சொத்து வாங்கும் பொழுது பத்திர விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. யாரையும் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீங்க. நீங்களே செஞ்சு முடியுங்க. பெற்றோர்களிடமிருந்து வந்த பிரச்சனைங்க எல்லாமே அகலுங்க. உத்தியோகத்துல பதவி உயர்வு கிடைக்கும். முன்னேற்றத்தை கண்டு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த காலகட்டம் இருக்கு. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க கலங்காத கஷ்டம் இல்லாத க கலங்காத கஷ்டம் இல்லாத கண்டக சனியாக தான் வச்சிருக்காரு. நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. இன்னும் சிறப்பாக இருக்க சனிக்கிழமையில் ஊனமுற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. விநாயகர் வழிபாடு, அனுமர் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, காலபைரவர் வழிபாடு, சனீஸ்வர பகவானுடைய வழிபாடு, இதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ் முடியாதவங்களோட வாழ்க்கைக்கு என்ன தேவைப்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சு அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. வாழ்க்கைக்கு என்ன தேவை என்பதை திட்டமிட்டு செயல்படுத்தணும். செயல்பாடுகள் ஒவ்வொன்றுமே நீங்கள் முடிவு பண்ணதாக தான் இருக்கணும். கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீதி நேர்மை தவறாமல் இருங்க. எல்லா விதத்துலேயும் நல்ல பலன்கள் உங்களை வந்து சேரும்.